Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை vlog தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி போறேன். நிறைய பேர் வெற்றிலை தீபம் போறதுல நிறைய டவுட் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த vlogல வந்து அந்த டவுட் எல்லாம் கிளியர் பண்றேன். அது இல்லாம வந்து என்னால வந்து vlogகும் எடுக்க முடியல. காலையில இருந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு டென்ஷன். அந்த டென்ஷனாலே vlog வந்து எடுக்க முடியல. நிறைய பேர் வந்து அந்த இது வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து இது நடந்திருக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நிறைய ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அதுக்காக தான் அந்த vlogல வந்து இதை ஷேர் பண்ண போறேன். கண்டிப்பா இந்த விஷயம் வந்து நம்மள மாதிரி லேடிஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு கூட சொல்லலாம். நான் வந்து இதை தனியா உட்காந்து வந்து வீடியோவா தான் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன். இருந்தாலுமே பூஜை வீடியோல சொன்னா எனக்கே வந்து கொஞ்சம் தைரியமா வந்து சொல்லலான்றதுக்காக தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். நிறைய பேர் என்னோட வீடியோல வந்து உங்க நம்பர் வந்து கிடைக்குமா, உங்க டவுட் எல்லாம் கேட்கணுக்கா, உங்க நம்பர் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறீங்க. ஒரு சிலர் வந்து உங்க நம்பரே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஏன்க்கா நம்பர் கொடுங்கக்கா, நான் எதுவும் பேச மாட்டேன் அப்படிலாம் வந்து சொல்லியிருக்கீங்க. நான் அதிகமா வந்து யாருக்கிட்டையும் நம்பரும் வந்து கொடுத்தது கிடையாது. ஒரு சில பேர் மெயில் பண்ணி இது மாதிரி எனக்கு கஷ்டம் இருக்கு, அதெல்லாம் டவுட் கேட்கறதுக்காக சரி கேட்கறாங்கன்ட்டு ஒரு அஞ்சு பேருக்கு தான் வந்து நம்பரே நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஜாக்கிரதையா வந்து நான் யாருக்கிட்டையும் நம்பர் கொடுக்காம தான் நாங்க வந்து இது வரைக்கும் நாங்க வந்துட்டே இருந்தோம். அந்த மாதிரி 5 பேர் கேட்டதுல வந்து அந்த 5 பேருமே வந்து நேர்ல வந்து பார்த்து பக்கத்துல இருக்கிறவங்க தான், ரொம்ப தூரம் எல்லாம் கிடையாது. அந்த மாதிரி கேட்டவங்க கிட்ட தான் சரி நம்பர் வந்து கொடுத்துருந்தேன். அந்த 5வதா ஒரு ஆளுகிட்ட வந்து தெரியாத ஆளுகிட்ட வந்து கொடுத்துட்டோம் போல இருக்கு. இந்த மாதிரி நம்பர் வந்து பார்த்து பார்த்து கொடுத்தும் போதுமே ஒரு இடத்துல வந்து நாங்க மாட்டிக்கிட்டோம். அவங்க வந்து மெயில் பண்ணி ரொம்ப வந்து டவுட் கேட்கற மாதிரி நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்னு கேட்டதால வந்து நாங்க சரி வேற வழி இல்லாம அவர் தான் வந்து கொடுத்திருந்தார். நான் நம்பர் வந்து கொடுக்கறேன்னா எதுவுமே வந்து நான் வந்து நம்பர் கொடுக்கவே மாட்டேன். அவர் தான் வந்து மெயில் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து மெசேஜ் கமெண்ட்ல பண்ணா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு நல்லா கலந்துட்டு நம்பர் வந்து கொடுக்கலாமா வேணான்னு சொல்லிட்டு ஒரு 3, 4, 5 வாட்டி யோசிச்சுட்டு தான் கொடுப்போம். அந்த மாதிரி கொடுத்துதான் வந்து உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். நிறைய வீடியோல வந்து நான் சொல்லியிருக்கேன், கற்பக சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பூஜை ரூம்லாம் வந்து காமிச்சிருப்பாங்க. பூஜை ரூம்லாம் வந்து சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் அவங்க வாராகி அம்மா போட்டோ வந்து வாங்கி வைங்க வாங்கி வைங்கன்னு சொல்றாங்களா நிறைய வீடியோல வந்து சொல்லியிருப்பேன். அவங்க கிட்டதான் அந்த நம்பர் வந்து நான் கொடுத்துருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து எப்பயுமே நார்மலா எல்லாம் பேசுற மாதிரி சாப்பிட்டீங்களா போனீங்களா, எல்லா பூஜை வந்து பண்றாங்க இல்லையா, சாய்பாபா பூஜை, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான், இந்த மாதிரி டெய்லியுமே பூஜை பண்றதை வந்து எங்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்க பூஜை பண்ணிட்டீங்களா, நான் வந்து காலையில வந்து பூஜை பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அவங்க பூஜை ரூமு பூஜை பாத்திரம் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவாங்க. இது சொல்ல போனா அது ஆனா பொண்ணான்னு கூட எனக்கு தெரியல. உண்மையிலேயே ஒரு ஒரு விஷயம் நடக்கிறப்ப எனக்கு இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது.
கற்பகம் சிஸ்டர்னு சொன்னோடனே வேற ஒரு சிஸ்டர் கற்பகம் சிஸ்டர் நம்ம ஃபேமிலி இருக்காங்க, அவங்க கிடையாது. விஜய் தனுஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியில வந்து அவங்க வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க தான். அவங்க வந்து அப்பப்ப வாரம் வாரம் பூஜை பண்றதுலாம் விளாக்ல வந்து போடணும். இவ்வளவுதான் நான் போடுறது. ஏற்கனவே நான் வீடியோ வந்து போட முடியாம 1 அவுட் ஒரு நாள், 2 நாளைக்கு ஒரு வீடியோ, இந்த மாதிரி தான் வந்து நான் வீடியோவே போட்டுட்டு இருக்கேன். அது இல்லாம நான் வீட்டுல வந்து நிறைய வேலைகள் இருக்கும். எனக்கு கமாண்டுக்கே வந்து ரிப்ளை பண்ண முடியாம தான் நான் நைட்ல வந்து கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து அதுக்கப்புறம் கமாண்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். இந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்க கொஞ்சம் சரி ஃபர்ஸ்ட் நம்பர் வாங்கின புதுசுல என்ன சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. சாப்பிட்டாச்சுங்க, நீங்க சாப்பிட்டீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். அவங்க வந்து வயசானவங்க தான், எனக்கு தெரிஞ்சு எங்க அம்மா வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க போட்டோலாம் அனுப்பி இதான் பண்ண நானு அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணுவாங்க. அவங்க மாமியார் அப்படிலாம் காமிப்பாங்க. நானும் வயசான அக்கா தான் போல இருக்குன்னு சொல்லிட்டு நானும் பேசிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் காலையில மாலையில இந்த மாதிரி வந்து மெசேஜ் வாட்ஸ்அப்ல வந்து பண்ணிட்டே இருக்கேன். நானும் என்னடா இது இவங்க பண்ணிட்டே இருக்காங்க, எனக்கு தான் வேலை நிறைய இருக்குமே, ஆளுங்களுக்கு சாப்பாடு செய்யணும், இந்த மாதிரி வேலைகள், வீடியோ எடுக்கணும், இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கிறப்ப நான் எப்படி ரிப்ளை பண்ண முடியும்? அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்ல வந்து ரிப்ளை பண்ணலாம், யூடியூப்ல வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. நான் வந்து ஏன் பேசினா நீங்க ஏன் சிஸ்டர் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் எதுவுமே அதுக்கு மட்டும் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஆனா அவங்க ரிப்ளை பண்ணதை வந்து இது பண்ணாம ஏன் இந்த கமெண்ட் மட்டும் டெலீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்னடா இது, நாம எங்க டெலீட் பண்ணோம், ஏன் நீங்க வந்து நீங்க எனக்கு யாரு, நீங்க என்ன சண்டைக்காரங்களா, உங்க கமெண்ட் ஏன் ரிப்ளை பண்ண போறேன், எல்லா கமெண்ட்டுக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன், எந்த கமெண்ட்டையும் நான் வந்து டெலீட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ஒரு கட்டத்துல வந்து வாட்ஸ்அப்ல ரொம்ப வந்து தொல்லை பண்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. பிசினஸ் அக்கௌண்ட் அது, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்டஸ்லாம் வைக்க முடியாது. ஸ்டேட்டஸ் ஏன் வைக்க மாட்டீங்க, உங்க ஸ்டேட்டஸ் நான் பார்க்கணும், இந்த மாதிரி வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது என் ஸ்டேட்டஸ் பார்த்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுக்கவே இல்லை. நான் வாட்ஸ்அப் பக்கமே வர்றது கிடையாது. எனக்கு வேலை இங்கேயே வந்து கமெண்ட்ஸ்க்கும் யூடியூபுக்கு வீடியோ எடுக்கிறதும் பசங்களுக்கு சாப்பாடு செய்யறது இதே தான் எனக்கு டைம் கரெக்டா இருந்தது. திடீர்னு அந்த ஃபோன் நம்பர் வந்து யூஸ் பண்ற ஃபோன் வந்து கொஞ்சம் சரியில்லாம ஆயிடுச்சு. நான் வந்து இந்த யூடியூப்ல கேட்கறப்ப அந்த கமெண்ட்ல கேட்கறப்ப சொல்றேன், அவரோட ஃபோன் வந்து கொஞ்சம் ரிப்பேர் சரியில்லாம ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றேன். இன்னொரு நம்பர் இருந்தா கொடுங்க, வேற நம்பர் இருக்கும்ல அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கேக்குறாங்க. அது இல்லாம நிறைய பேர் எல்லாருக்கும் வந்து விஷ் பண்றீங்க, என்னோட பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணவே இல்லை நீங்க. அவங்க வாட்ஸ்அப்ல சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு எனக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு. நான் வந்து வீடியோ வந்து ஒரு 2-3 நாள் வந்து போட முடியல, அதால வந்து வாட்ஸ்அப்லயே வந்து விஷ் பண்ணிட்டேன். நீங்க எல்லாருக்கும் விஷ் பண்ணீங்க, எனக்கு வந்து விஷ் பண்ணவே இல்லை, நீங்க ரொம்ப ஓவரா தான் போறீங்க, எங்க ஃப்ரெண்டோட அப்பா வந்து போலீஸ், உங்க யூடியூப்பே நான் என்ன பண்றேன்னு பாரு, உங்க யூடியூப்பை வந்து நான் வந்து ஹேக் பண்ணிடுறேன், எங்க ஃப்ரெண்டோட அப்பா வந்து போலீஸ், அவங்க கிட்ட சொல்லி நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நான் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன், அந்த கமெண்ட்ஸ்க்கு மட்டும் ரிப்ளை பண்ணவே இல்லை. இவங்க என்ன இப்படிலாம் சொல்றாங்க, எங்கன்னா சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுல ஒரு சிஸ்டர் கூட போயிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிரிச்சு, உங்க ஃப்ரெண்டோட அப்பா தானே போலீஸு, நீங்க ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அந்த கமெண்ட்டை பார்த்து சிரிப்பே வந்துருச்சு. இப்ப இந்த நம்பர் கொடுத்ததால என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, ஃபேஸ்புக்ல வந்து தப்பான ஒரு ஐடியை வந்து கொடுத்து இந்த நம்பரை வந்து போட்டுட்டு இருக்காங்க. போட்டோ ஒண்ணு போட்டு இந்த நம்பரை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
எந்த டைமுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியல. காலையில 3 மணில இருந்து பாத்தீங்கன்னா கால் வந்துகிட்டே தான் இருக்கு. எடுத்து ஹலோன்னு சொன்னா பேச மாட்டாங்க, அப்படியே வந்து கால் கட் ஆயிடுது. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் பாத்தீங்கன்னா அவ்வளோ மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. அது பாட்டுக்கும் இன்னமும் பாத்தீங்கன்னா கால் வந்துகிட்டே தான் இருக்கு. ஃபேஸ்புக்ல ஒரு நம்பர் கிடைச்சதுன்னா போதும், அப்புறம் அது பாட்டுக்கும் கால் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க போல இருக்கு. ஒரு சிலர் வந்து இப்படிதான் இருக்காங்க மனுஷங்க. ஒரு கால் எடுத்து பேசுறதுக்குள்ள பாத்தீங்கன்னா இன்னொரு கால் வந்துகிட்டே இருக்கு. அதுல ஒரு நம்பர் வந்து கால் எடுத்து பேசினா அவ்வளோ ஹலோன்னு சொன்னோடனே வச்சிடுறாங்க. அதுல ஒரு நம்பர் வந்து எப்படி உங்களுக்கு இந்த நம்பர் வந்து கிடைச்சதுன்னா பிறகுதான் அவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஃபேஸ்புக்ல வந்து இந்த நம்பர் வந்து போட்டிருக்காங்க, அதனாலதான் கால் பண்ணன்னு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நான் இந்த நம்பர் வந்து பிளாக் பண்ணிடுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன்.
பிளாக்லாம் பண்ண தேவையில்ல, கால் பண்ணுறோம் கால் பண்ணட்டும், யார் எடுத்து நம்ம பேசுவோம். முதல்ல இந்த நம்பர் எப்படி போச்சுன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி பார்க்கும்போது இப்படி தான் அந்த நம்பர் மிஸ் ஆயிருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு லாஸ்ட்டாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். இப்போ என்ன பண்ணலாம்ன்றா அந்த நம்பர் நம்மகிட்ட இருக்குது. நம்ம வேணா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், ரொம்ப டார்ச்சர் பண்ணால் கம்ப்ளைண்ட் பண்ணால்
ஏன்னா அவங்க தானே நான் வந்து ஹேக் பண்ணிடுவேன், போலீஸ் கிட்ட போய் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு டக்குன்னு வந்து வேற யாரும் எங்களுக்கு பண்ற மாதிரி யாரும் கிடையாது. அந்த நம்பர் வந்து அதிகமா யாரும் யூஸ் பண்ணதும் கிடையாது. இப்பெல்லாம் ஃபோன் நம்பருக்கு போட்டாலே வந்து எல்லாம் வீட்டு அட்ரஸ்ல இருந்து பயோடேட்டா வந்து எல்லாமே வந்துருது. எங்களுக்கு வந்து போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
சரி இரு ஒரு நாள் பார்க்கலாம், அடுத்து இந்த மாதிரி டார்ச்சர் இருந்ததுன்னா அந்த நம்பருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கண்டுபிடிக்கலாம்னு விட்டுட்டோம். இப்போ வந்து அந்த நம்பர் அவங்களுக்கு வந்து நான் வந்து மெசேஜ் போட்டிருந்தேன், கால் பண்ணால் எடுக்கவே இல்லை. மெசேஜ் போட்டிருந்தேன், இந்த மாதிரி நீங்கள் இப்போ போட்டிருக்கீங்க, நீங்கள் தான் போட்டிருக்கீங்கன்னு தெரியும், நீங்கள் அந்த நம்பரை எடுக்கலைன்னா நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருந்தேன். உடனே அவங்க வந்து ஃபோன் கொஞ்ச நேரம் சென்று மெசேஜ் பண்ணுறாங்க, நான் எதுவும் போடலை, அப்போல்லாம் நான் எதுவும் பண்ணவே இல்லை, எனக்கு எஃபியில் ஃப்ரெண்டே கிடையாது, நான் எதுவும் பண்ணல அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஆனால் கால் பண்ணும்போது வந்து லேடிஸ் வாய்ஸ் பேசுகிறாங்க, ஜென்ஸ் வாய்ஸில் பேசுகிறாங்க. ஜென்ஸ் வந்து நீங்கள் யார், எங்கேருந்து கால் பண்ணுறீங்கன்னு என்னையே கேட்குறாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க அப்பெல்லாம் யாருமே இல்லையே, விஜய் தனுஷ்லாம் அப்பெல்லாம் யாருமே இல்லையே அப்படின்னா, இது வந்து பெண்ணா ஆனா அப்படின்றது எங்களுக்கு இன்னும் தெரியல.
அப்படின்னு தெரியல. ஏன்னா மெசேஜ் பண்ணதுல இருந்து வாட்ஸ்அப் பண்ணதுல இருந்து எல்லாமே அந்த நம்பர் தான்.
ஆனால்
நாங்க இப்ப பிரச்சனைன்னு ஒண்ணு கால் பண்ண உடனே அப்படிலாம் யாருமே இல்ல அப்படின்னு வந்து சொல்லி இப்படி எங்களாலே என்ன நம்பவே முடியல. ஏன்னா அவங்க பூஜை ரூமா இருக்கட்டும், அந்த பூஜை பாத்திரம் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. பொண்ணுக்கு வந்து நாங்க பொங்கல் வரிசை வைக்க போறோம், அந்த மாதிரி என்னோட சேரீ இப்ப வந்து பொங்கலுக்கு எடுத்திருந்தேன், இந்த மாதிரி வந்து நிறைய ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களால என்னால அது ஜென்ஸா இந்த மாதிரிலாம் வந்து ஏமாத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்க தோணுது இப்பெல்லாம்.
ஓரளவு உறுதிப்படுத்திக்கிட்டு அவங்க தானா கன்ஃபார்மாக உறுதிப்படுத்திட்டு நிச்சயம் வந்து நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் பண்ணலாம்னு ஐடியாவில் இருக்கிறோம்.
இதை ஏன் நான் அங்க சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க வீடியோ வந்து நிறைய வீடியோ வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதுல வந்து ஆத்ம ஞான யூடியூப் சேனல்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க எனக்கு. அதுக்கப்புறம் டெலசாப் சரண்யா, அதுக்கப்புறம் வனிதா கிரியேஷன், இவங்க யூடியூப் சேனல்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி எனக்கு நடந்த மாதிரி அவங்களுக்கு போய் நம்பர் கேட்டு டார்ச்சர் பண்ணி இந்த மாதிரி நடக்கலாம் இல்லையா? அதனாலதான் ஒரு அவேர்னஸ்க்காக இது வந்து நான் சொல்றோம்.
யாருமே வந்து நம்பர் வந்து அவ்வளோ சீக்கிரம் கொடுக்கக்கூடாது. இந்த யூடியூப்ல வளர்ந்து வரவங்க யாராவது இந்த யூடியூப் பார்த்தீங்கன்னா நிச்சயம் வந்து நம்பர் கொடுக்கவே கொடுக்காங்க. இப்போவே நாங்கள் நம்பர் கொடுத்துருப்போம். இந்த நம்பர் வந்து அது வந்து ஒரு டம்மி நம்பர் மாதிரி தான்.
டம்மி நம்பர் தான். நாங்க ஒரிஜினலா யூஸ் பண்ற நம்பர் வந்து நான் யாருக்கும் கொடுக்கறது கிடையாது.
ஒரிஜினல் நம்ம யூஸ் பண்ணுற நம்பர் யாரும் கொடுக்கவே இல்லை.
மெயின் நம்பர் இருக்கு, அதுவுமே எதுவுமே நான் கொடுத்தது கிடையாது.
இந்த நம்பர் வந்து இது ஒரு வாட்ஸ்அப்புக்காக மட்டும் தான் பேசலாம். இல்லை வீடியோ கால் பண்ண முடியாது, வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாம், ஒரு சிலர் தான் பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது.
ஆமா, மீதி எதுவும் பண்ண முடியாது.
அந்த மாதிரி தான் வச்சிருந்தோம். ஏன்னா இந்த மாதிரிலாம் நடக்கும்னு தெரியும் எங்களுக்கு. அதனால தான் நான் முன்கூட்டி ஆரம்பத்திலே எச்சரிக்கையா முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ எச்சரிக்கையா இருக்கணுன்றதுக்காக தான் அவ்வளோ எச்சரிக்கையா இருந்தோம். இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல எந்த நம்பர் இது பண்ணியிருந்தாலும் நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மற்றவங்களுக்கு அவங்களுக்கே காமிக்க முடியும். அந்த மாதிரி தான் நான் வச்சிருக்கிறேன். எதுவுமே நேராக அவங்க போய் நேராக பார்க்குற மாதிரி பேசுற மாதிரி.
ஆமா, கமாண்ட்ஸுமே 2 போனுக்கு தான் கமாண்ட்ஸ் வரும். அவர் ஐடிக்கும் வரும், என்னோட ஐடிக்கும் வரும்.
நான் தவறான கமெண்ட்ஸ் வந்தால் நான் உடனே இது அந்த டைம் வந்து கமெண்ட் தூக்கிடுவேன். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் இந்த இடத்துக்கு வரும்போது நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யும். அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்ட்டு ஆரம்பத்திலே முடிவு பண்ணி தான் உள்ளே வந்தோம்.
அதான். ஆமா,
இதை எதுக்கு நான் உங்களை சொல்லணும்னா, மறுபடியும் மறுபடியும் சொல்றோம்னா, லேடிஸுக்கு பொதுவாக நம்பரை வந்து ஒரு சில இடத்துல வந்து நம்பரை வந்து பார்த்து யூஸ் பண்ணணும். ஃபேஸ்புக்கில் ஏதாவது ஒரு நம்பர் போட்டோ போட்டு போட்டுறாங்கன்ட்டு பார்க்க யார் என்னன்னு பார்க்க மாட்டும் வருசலாக அடிச்சுன்னு இருக்கணும். வீடு
நைட்டு வரைக்கும் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, வந்துட்டே தான் இருக்கு நம்பர்.
அவங்களுக்கு வீடு குடும்பம் எதுவுமே இருக்குமா இருக்கான்னு தெரியல. ஏதோ இது கிடைச்ச மாதிரி மாட்டும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கதான் செய்யறாங்க நிறைய பேர்.
நானே அந்த நம்பரை டெலீட் பண்ணிட்டு இவர்கிட்ட சொல்லிட்டேன், இல்ல இதுக்காக என் நம்பரை டெலீட் பண்ணுவேனா, இரு பண்ணட்டும், நம்ம பதில் சொல்லுவோம்.
எடுத்து பதில் சொல்லிடணும். ஏன்னா அதை பெருசா ஆக்கிக்கூடாது. எடுத்து பதில் சொல்லி சிலவங்களுக்கு எடுத்து பேசுறாங்க இந்த மாதிரி இருக்குதுன்ட்டு. அவங்க சொன்ன உடனே நம்ம சரிங்க சரிண்ணா சரிண்ணு ஃபோன் வச்சுறாங்க. ஒரு சிலவங்க வந்து பேசுறது இல்லை, மெசேஜ் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இது இப்படிதான் இருந்துட்டு இருக்கு. இதனாலதான் இந்த வீடியோ வந்து நம்ம முதல்ல ஷேர் பண்றோம். யூடியூப்லயுமே அவங்க வந்து கமெண்ட்ஸே பண்ண முடியாத அளவுக்கு நான் வந்து அந்த அவங்களுடைய இதே ஐடியா நமக்கு வந்து காமிக்கவே காமிக்காது. அவங்க கமெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு பண்ண முடியாத அளவுக்கு நான் வந்து அதை இது பண்ணிட்டேன்.
இதுக்கப்புறம் வந்து அவங்க கமெண்ட்ஸும் பண்ண முடியாது. அவங்க ஏற்கனவே பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த கமெண்ட்ஸுமே எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு டெலீட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி பண்ண பிறகு கூகுள் மீட்னு சொல்லிட்டு அதுல ஒரு வீடியோ கால் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுவுமே நாங்கள் வந்து அட்டன் பண்ணல. எப்படியுமே இவங்களை வந்து தொடர்பு கொள்ள முடியலையேன்னு சொல்லிட்டு இந்த கோவத்துல தான் இது பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க அந்த போட்டோ வந்து அனுப்பியிருந்தாங்க, இதான் நானுன்னு சொல்லிட்டு. அதுல வந்து வயசானவங்க தான், அவங்க போய் இந்த கூகுள் மீட் இந்த மாதிரிலாம் வீடியோ கால் வந்து பண்ணுவாங்களான்னு எனக்கு வந்து தோணுது. ஏன்னா இது வந்து ஒரு எனக்கு அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு விஷயமா தோண ஆரம்பிக்குது, இவங்க வந்து ஒரு ஆணாதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தோம், இந்த மாதிரி ஜாக்கிரதையா இருந்தோம். இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஒரு ஒரு இது நடந்துச்சு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த நம்பர் வந்து அதிகமா வந்து யூஸ் பண்ணாத நம்பர் தான், சும்மா பிசினஸ் அக்கௌண்ட் சொல்லிட்டு நார்மலா வச்சிருந்த நம்பர் தான். அதனால இந்த விஷயத்துக்காகலாம் அந்த நம்பர் வந்து தூக்கி போட மாட்டோம். ஏன்னா ஒரு சிலரும் வந்து நேர்ல வந்து பாக்குறோன்றதெல்லாம் ஃபோன் நம்பர்ல இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து கான்டாக்ட் இருந்தா மட்டும்தான் மீட் பண்ண முடியும். உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சினா வந்து மெயில் பண்ணுங்க. என்னோட மெயில் ஐடியில வந்து மெயில் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து நான் வந்து உங்களுக்கான பதிலை வந்து நான் சொல்லுவேன். யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்றப்ப இவர் வந்து சொல்லுவாரு, இந்த இதுக்குள்ள வந்து இறங்கிட்டோம், ஏதாவது ஒரு சில கமெண்ட்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வரும், அதெல்லாம் வந்து நம்ம தாண்டி தான் வரணும். இப்ப நம்ம மேல போறோம்னா அது வந்து ஒரு சிலதெல்லாம் இருக்கதான் செய்யும், முள்ளு இந்த மாதிரிலாம் இருக்கதான் செய்யும், அதை எடுத்து போட்டு போயிட்டே இருக்கணும்ல, அந்த மாதிரிதான். அதுக்காக வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அந்த ஒரு சில கமெண்ட்ஸ்க்கெல்லாம் உட்காந்து நான் அந்த அழுகுற ஆளு அந்த மாதிரிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிதான் வந்து இந்த நாங்க இதுக்குள்ளே வந்திருக்கோம். அதனால இதெல்லாம் நினைச்சு நாங்க கவலைப்பட போறது கிடையாது. நிறைய பேர் வந்து நம்பர் கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு சில காரணத்தால தான் நம்பர் கொடுக்கறதுக்கு வந்து நாங்க தயங்குறது.
அது மாதிரி அவங்க என்னோட சேனலை வந்து ஹேக் பண்ணிடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. என்னோட சேனலை ஹேக் பண்ணாலும் அவங்க தான் காரணம். ஹேக் பண்ணாலுமே என்னோட இன்னொரு சேனல் வந்து இருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு 80,000 சப்ஸ்கிரைபர் வர போறாங்க. அதுல வந்து நாங்கள் வீடியோ போடுறது கிடையாது. அதுல இருந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வீடியோ கொடுப்பேன். இதெல்லாம் வந்து நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி இருக்காங்களே அப்படின்றதுக்காக தான் உங்க கூட ஷேர் பண்றேன். நீங்களுமே யாருக்குன்னா நம்பர் கொடுக்குறீங்கன்னா ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிக்கிறதுல தப்பே கிடையாது. யோசிச்சு வந்து முகம் தெரியாத ஆளுங்களுக்கு, நான் பழகாத ஆளுங்களுக்கு தயவுசெய்து நம்பர் கொடுக்காதீங்க. நான் வந்து இந்த மாதிரி நம்பர் கொடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிலைமை தான் வருது. அதுக்காக மட்டும்தான் அந்த வீடியோ வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சிருந்தேன். இந்த வீடியோல வந்து வெத்தலை தீபம் வந்து போடுறதை பத்தி சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். அதை வந்து இது பேசிக்கிட்டே வந்ததால வெத்தலை தீபத்தை பத்தி பேசவே முடியல. தனியா உட்காந்துதான் இதை பத்தி நம்ம சொல்லி வீடியோ போடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் வந்து தனியா உட்காந்து பேசினா ஏதாவது வந்து ஒரு ஒரு பதட்டத்திலே வந்து பேசுவேன்றதுனால நீ தனியா பேசுறதால அந்த வீடியோ இருக்கு இல்லையா, அந்த வீடியோல வந்து இந்த பதிவு வந்து சொல்லு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. சாரி எல்லாருக்கும், வெத்தலை தீபத்தை பத்தி இந்த வீடியோல வந்து சொல்றேன்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ வந்து கடகடன்னு இந்த மாதிரி பேசுறதாலே என்னால வந்து அந்த வெத்தலை தீபத்தை போறதை பத்தி நான் சொல்ல முடியல. கண்டிப்பா வந்து தனியா ஒரு வீடியோல வந்து வெத்தலை தீபத்தை வந்து எப்ப எப்ப போடணும், எப்ப போடணும் அப்படின்றத ஷேர் பண்றேன். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கோவில்ல போய் வெத்தலை தீபம் வந்து போடலாமான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து சொல்லணும்னு தான் வந்து உட்காந்தேன். கடைசியில பாத்தீங்கன்னா அந்த வீடியோல வந்து என்னால பேச முடியல. இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். தயவு செய்து முகம் தெரியாத நபர்களுக்கு உங்க நம்பரை வந்து தயவு செய்து கொடுக்காதீங்க.